Hi guys, welcome to Mission Possible Academy. இன்னைக்கு இந்த செஷன் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய குரூப் டூ எக்ஸாமினேஷனோட முக்கியமான டேட்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, நோட்டிஃபிகேஷன் என்னைக்கு வந்ததுன்னா fifteenth seven two thousand twenty ஃபைவ்ல ரிலீஸ் ஆயிருக்கு. இதோட லாஸ்ட் டேட் ஆஃப் அப்ளிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் வந்து தேர்ட்டீன்த் எயிட் வரைக்கும் இருக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனோட டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் டுவெண்ட்டி எயிட் நமக்கு எக்ஸாமினேஷன் சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ எக்ஸாம் அப்ளை பண்ணுறவங்க பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் திங் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான போஸ்டிங்க்கு நமக்கு இந்த கால்ஃபர் அப்படின்றது வருது. இந்த group two and two A ரெண்டுலையும் பார்த்தீங்கன்னா டூல எவ்வளோ போஸ்டிங் இருக்குது அப்படின்னா ஐம்பது போஸ்டிங் இருக்குது. அண்ட் டூ ஏ பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு போஸ்டிங். ஓவராலாக நமக்கு அறுநூத்தி நாற்பத்தி அஞ்சு போஸ்டிங் இருக்கு. ஸோ இதோட சேலரி பேசிஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரூப் டூவோட சேலரி அப்படிங்கிறது முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயில ஆரம்பிச்சு ஒரு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரத்தி நூறு ரூபாய் வரைக்கும் சேலரி இருக்கும். ஸோ குரூப் டூ ஏ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்தி அறுநூறுல ஆரம்பிச்சு எழுபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் இருக்கும். அண்ட் இதோட குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது எனி டிகிரி தான் இதோட குவாலிஃபிகேஷன். கிளியர்? அப்படி கொஞ்சம் பாஸ் பண்ண. Next we move on exam pattern. இந்த குரூப் டூவோட எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும், டூ ஏவோட எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் அப்படின்றது ரெண்டுத்துக்குமே காமன் தாங்க. ஃபர்ஸ்ட் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு லாங்குவேஜ் பேப்பர் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் இருக்கும். ஓகே, ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸுங்க. அதே போல செவன்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் ஜிஎஸ் இருக்கும். டுவெண்ட்டி ஃபைவ் மேத்தமெட்டிக்ஸ்ல இருந்து கேட்டிருப்பாங்க. கிளியர்? இதெல்லாம் சேர்த்து நமக்கு டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் வரும். டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் வரும், three hundred marks. Clear? So அடுத்தது பார்த்தீங்கன்னா லெவல் டூ. லெவல் டூ அப்படிங்கிறது mains எக்ஸாமினேஷன். இதுல நமக்கு paper one and paper two ரெண்டு இருக்குங்க. இந்த பேப்பர் ஒன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது காமன். ஓகேவா? தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். இதுல நீங்க ஒரு நாற்பது சதவீதம், நூத்துக்கு நாற்பது சதவீதம் ஸ்கோர் பண்ணீங்கன்னா போதுமானது. ஸோ இதை நம்ம பண்ணாதான் நம்மளுடைய அடுத்த லெவல் போக முடியும். ஸோ இந்த பேப்பர் டூல பார்த்தீங்கன்னா அப்பதான் நம்மளோட பேப்பர் டூவை கரெக்ஷன் பண்ணுவாங்க. ஸோ இந்த பேப்பர் டூல நமக்கு குரூப் டூ அப்படின்னு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு three hundred mark descriptive type, அதாவது ஒரு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் எழுதுற மாதிரி இருக்கும். ஸோ இது என்ன லெவல்ல இருந்து நமக்கு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்ட்ல இருக்கும். ஓகேவா? ஸோ டிகிரி ஸ்டாண்டர்ட்ல நீங்க எல்லாமே கவர் பண்ணிக்கணும். மொத்தமா நமக்கு ஏழு யூனிட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த குரூப் டூ ஏவோட mains உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்டா இருக்கும். கிளியர்? கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்டா இருக்கும். ஓகேவா? ஸோ அதை எப்படி ஸ்பிளிட் அப் பண்றாங்கன்னு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இது உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் அப்படிங்கும் இந்த ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் எம்சிக்யூ எழுதும்போது நம்ம ஓஎம்ஆர்ல ஷேட் பண்ணுவாங்க, அந்த மாதிரி இல்லை. இது C B T, computer based examination. Descriptive அப்படின்னா நம்ம ஒரு கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க, அதை நீங்க எலாபரேட்டா எழுதுற மாதிரி இருக்கும். Clear? Wish you all the best. நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. கரெக்டான டேட்ல அப்ளை பண்ணிட்டு எக்ஸாமுக்கு ஃபோக்கஸ்டாக ப்ரிப்பேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.